அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பெருநாளுக்கு முன்னாடி அனைவரும் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய கடமையை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அது என்னென்னா ஃபித்ரா கொடுக்கறது. ஃபித்ரா எப்படி கொடுக்கணும், யாரெல்லாம் கொடுக்கணும், கண்டிப்பாக இதை கொடுத்து ஆகணும், யாருக்கெல்லாம் இதற்கு கடமை, எந்த அளவில் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், இதை பற்றி இன்றைக்கி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ரமதான் மாத வணக்கங்களில் இந்த ஃபித்ரா, இந்த பெருநாள் தர்மமும் ஒன்று. மற்ற காலங்களை விட ரமதான் மாதத்தில் அதிகமாக தர்மம் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டி உள்ளார்கள். ஏழை பணக்காரங்க சொல்லிட்டு வித்தியாசம் பார்க்காம எல்லாரும் சந்தோஷமா இந்த ஈதை கொண்டாடணும். அந்த ஒரு வகையில தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்னும் பெருநாள் தர்மத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கியுள்ளார்கள். யாருக்கு எல்லாம் இந்த ஃபித்ரா கொடுக்கறது கடமைனா, சுதந்திரமானவர், அடிமை, ஆண், பெண், சிறியவர், பெரியவர் சொல்லிட்டு எல்லா முஸ்லிம்களுக்கும் கட்டாயம் கடமை இந்த ஃபித்ரா கொடுக்கறது. நாம் கொடுக்குற ஃபித்ராவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நோக்கங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஒன்று, நோன்பில் ஏற்பட்ட தவறுகளுக்கு பரிகாரமாக, இன்னொன்று ஏழைகள் மகிழ்ச்சியாக பெருநாளை கொண்டாட வேண்டும் சொல்லிட்டு. இப்போ நோம்பாளிகள் நம்ம ஃபித்ரா கொடுக்கும்போது, நம்ம நோன்பு வச்சிருக்கோம், ஃபித்ரா கொடுக்கும்போது ரெண்டு நோக்கங்கள் நிறைவேற்றப்படும். ஒன்று, ஏழைகள் மகிழ்ச்சியுடன் பெருநாளை கொண்டாடுவாங்க. இன்னொரு விஷயம், நம்ம நோன்புல ஏதாவது தவறுகள் இருந்தால் அதுக்கு பரிகாரமாக அமையும். நோன்பு இல்லாதவங்க ஃபித்ரா கொடுக்கும்போது ஏழைகள் மகிழ்ச்சியோடு பெருநாளை கொண்டாடுறாங்க. அந்த ஒரு நோக்கம் அவங்களுக்கு நிறைவேறும். ஆக மொத்தம் நோன்பு இருக்கிறவங்க, நோன்பு நோக்காதவங்க ரெண்டு பேரும் கட்டாயமாக இந்த ஃபித்ராவை கொடுத்து ஆகணும். ஃபித்ராவை பொறுத்த வரைக்கும் அடிமைகள், சிறுவர்கள் இவர்களுக்கும் கட்டாயம் கடமையாக்கப்பட்டுள்ளது. அடிமைகள் சொல்லிட்டு இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்துல இருந்தது. சிறுவர்கள் இருக்கிறாங்க நம்ம வீட்டு பசங்க, இவங்க ரெண்டு பேரால கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க கையில என்ன சம்பாத்தியம் இருக்கு. அப்போ அந்த சமயத்துல அவங்க பொறுப்புல யார் இருக்காங்களோ அவங்க அந்த ஃபித்ராவை கொடுத்துடணும் அவங்க பேர்ல. இப்போ ஃபித்ராவாக என்ன கொடுக்கணும்னு பார்த்தா உணவுப் பொருளாக தான் கொடுக்கணும். உணவுப் பொருள்னா சஹாபாக்கள் காலத்துல அந்த டைம்ல அவங்க என்ன பொருள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களோ அதை ஃபித்ராவாக கொடுத்துட்டு வந்தாங்க. அதாவது பேரிச்சம்பழம், கோதுமை, பாலாடை கட்டி, உலர்ந்த திராட்சை சொல்லிட்டு இந்த மாதிரி பொருட்கள்ல கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் நாம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன உணவுப் பொருள்? அரிசி தானே அதிகமாக நம்ம சாப்பிட்றோம். அதனால அரிசி கொடுக்கறது சிறந்தது. அதை தான் கொடுக்கணும் ஃபித்ராவா.
இப்போ இந்த அரிசி ஃபித்ராவை கொடுக்கும்போது எந்த அளவுகளில் கரெக்டாக கொடுக்கணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடைமுறையில் இருந்த ஒரு அளவை, அதாவது சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கைகளை இணைச்சி வைக்கும்போது எவ்வளவு கொள்ளுமோ அந்த அளவு முத்து அப்படி சொல்லுவாங்க. இது போல 4 முத்துக்கள் கொண்ட அளவு ஒரு சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 கை எடுத்து வாரி போகிற அளவுக்கு அரிசியை அவங்க கொடுப்பாங்க. அதாவது அரிசி இல்லை, அவங்க கொடுத்தது கோதுமை, பேரிச்சம்பழம் அந்த மாதிரி. ஃபித்ரா அரிசி எவ்வளோ கொடுக்கணும்னா 4 கையளவுக்கு அரிசியை எடுத்தா, 4 முறை 2 கை அளவு வாரி அரிசி எடுத்து எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். கிலோ கணக்கில் சொல்ல போனோம்னா 2.3 கிலோ சொல்லிட்டு ஒரு சாவு அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நாம் ஒரு பேணுதலுக்காக 2.5, அதாவது 2 கிலோ அளவுக்கு கொடுக்கலாம். நான் சொன்ன இந்த அளவு ஒருவருக்கானது. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை கணக்கிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மொத்தமாக கொடுக்கலாம். இதை எப்போ கொடுக்கணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் பெருநாள் தொழுகைக்கு முன்னர் அதை வழங்கினாரோ அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜக்காத்தாகும். யார் தொழுகைக்கு பின்னர் அதை வழங்கினாரோ அது சாதாரணமாக வழங்கப்பட்ட ஒரு தர்மமாக கணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கண்டிப்பாக கொடுக்கணும். சஹாபாக்கள் காலத்தில் சஹாபாக்கள் பெருநாளுக்கு ஒரு 1-2 நாட்களுக்கு முன்னாடி இருந்தே வழங்குபவர்களாக இருந்தார்கள். அதனால பெருநாளுக்கு அன்னைக்கும் நீங்கள் கொடுக்கலாம், பெருநாளுக்கு ஒரு நாள் 2 நாள் முன்னாடி இருந்தும் நீங்கள் கொடுக்கலாம். பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கொடுத்துருங்க, தொழுகையை முடிச்சு கொடுத்துடாதீங்க, அது சாதாரணமாக சதக்காவாக ஆயிடும். முஸ்லிமான அனைத்து மக்கள் மீதும் இந்த ஃபித்ரா கடமையாக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆளுக்கு ஒரு 2.5 கிலோ சொல்லிட்டு அரிசியை நீங்கள் கொடுக்கலாம். பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி, பெருநாளுக்கு ஒரு 1-2 நாட்கள் முன்னாடி இந்த மாதிரி கொடுக்கணும். இதுதான் ஃபித்ராவோட சட்டம். இந்த ஃபித்ராவோட கடமையை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த நோன்பு பெருநாளோட நோக்கம் நிறைவேறிடும். புனிதமிக்க இந்த ரமதானில் நாம் செய்த அனைத்து வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.